வணக்கம். இன்னைக்கு வீடியோல கன்னி ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி இருக்கும், இந்த புத்தாண்டு உங்களுக்கு என்னெல்லாம் தரும், எதையெல்லாம் மாற்றும், இந்த வருடத்திலாவது நீண்ட கால கனவு நமக்கு நனவாகுமா, ரொம்ப நாளா ஆசைப்பட்ட விஷயம் நடக்குமா, ஒரு வீடு வாங்க முடியுமா, வீடு கட்டலாமா, வண்டி வாகனம் வாங்கலாமா மாத்தலாமா, இந்த விஷயங்கள்லாம் நடக்குமா, வேலையில் ஒரு தெளிவு கிடைக்குமா, ரொம்ப நாளா குழப்பத்தில் இருந்த மனநிலைமை சரியாகுமா, நீண்ட காலம் ஆசைப்பட்ட ஒரு விஷயம் நடக்கும்னு நினைக்கிறீங்க, அது நடக்குமா, இது எல்லாத்தையுமே ஒன் பை ஒன் நம்ம இந்த வீடியோல பார்த்துடலாம். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஆண்டு பலன்கிறதுனால கொஞ்சம் வீடியோ பெருசா இருக்கும், ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இப்ப நாம இந்த வீடியோக்குள்ள போலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துருங்க. இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணுங்க. அப்பதான் எல்லா கன்னிராசி கன்னி லக்னத்துக்குமே யூடியூப் தன்னுடைய ஃபார்முலா படி போய் காமிக்கும். அதே போல இந்த வீடியோவை சோசியல் மீடியாவில் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் இதுல எல்லாத்துலயுமே நீங்க ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. கன்னி ராசியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய நட்சத்திரம்னு பாத்தீங்கன்னா உத்தர நட்சத்திரத்துல ரெண்டு மூணு நாலாம் பாதம், ஹஸ்த நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதம், சித்திரை நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டாம் பாதம். இந்த உத்தர நட்சத்திரம்ங்கிறது சூரியனின் நட்சத்திரம், ஹஸ்தம் சந்திரனின் நட்சத்திரம், சித்திரைங்கிறது செவ்வாயின் நட்சத்திரம். கன்னி ராசியின் அதிபதி புதன். அவர் இங்கே ஆட்சியும் உச்சமும் பெறுகிறார். நவ கிரகங்களில் புதனை தவிர வேறு எந்த கிரகமும் தன் சொந்த வீட்டில் ஆட்சியும் உச்சமும் பெறுவதில்லை. இங்கே நீச்சம் பெறுவது சுக்கிரன். ஒரு ராசி அதிபதி தன் வீட்டிலேயே ஆட்சியும் உச்சமும் பெற்று இருக்கும் புதனை அதிபதியாக கொண்ட கன்னி ராசிக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிச்சயமாக தொழிலில், வியாபாரத்தில், வேலையில் ஒரு உச்சபட்ச வளர்ச்சியை தரும். எந்த தொழில் இருந்தாலும் சரி, என்ன வியாபாரத்தில் இருந்தாலும் வேலையில் இருந்தாலும் உங்களுக்கு ஒரு உச்சபட்ச வளர்ச்சியை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தரும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறக்கும் பொழுது கிரக அமைப்புன்னு பார்த்தா உங்க ராசியில கேது, உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் சனி, ஏழில் ராகு, ஒன்பதாம் இடமான யோகஸ்தானத்தில் குரு. இதுதான் இந்த வருஷம் பிறக்கும் போது இருக்கக்கூடிய கிரக அமைப்பு. மார்ச்ல சனி பயிற்சி, ஏப்ரல்ல ராகு கேது, மே மாதம் குரு பயிற்சி. நீண்ட கால கிரகங்கள், அதாவது ஒரு வருஷத்துல பயிற்சி ஆகிற குரு, ஒன்றரை வருஷத்துல பயிற்சி ஆகிற ராகு கேது, இரண்டரை ஆண்டுக்கு ஒரு முறை பயிற்சி ஆகிற சனி, இது மூணுமே அடுத்தடுத்த மாசத்துல வருஷத்தோட தொடக்கத்திலேயே உங்களுக்கு பயிற்சி ஆகிறது கூடுதல் சிறப்பு. ஏழாம் இடத்திற்கு சனி வரார், பத்தாம் இடத்திற்கு குரு வருகிறார், ஆறாம் இடத்திற்கு ராகுவும் உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்திற்கு கேதுவும் போறார். இதை விட சிறந்த கிரக அமைப்பு, அதுவும் இந்த கிரகங்கள் எல்லாம் இந்த இடத்திற்கு வருவது கன்னி ராசிக்கு விசேஷ பலன்களை தரும், யோக பலன்களை தரும். நீண்ட காலமாக நினைத்த ஒரு விஷயம் நடக்கும், ஒரு கனவு நனவாகும், உங்களோட ஆசை நிறைவேறும். நீங்க எதுல ஆசைப்படணும், அது வேலையில, தொழில்ல, வியாபாரத்துல, வாழ்க்கையில, வெற்றியில, எதுல நீங்க ஆசைப்படுறீங்களோ அது உங்களுக்கு இந்த ஆண்டு நடைபெற்றே தீரும். ஏன்னா குருவும் பத்தாம் இடத்தில் வந்து அங்கிருந்து அஞ்சு ஏழு ஒன்பதாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு எங்கெல்லாம் பார்க்க போறார் அப்படின்னா, அஞ்சாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தை, ஏழாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்தை, தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்கிறார். சனி ஏழாம் இடத்திலிருந்து தன்னுடைய மூன்றாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை, தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்கள் ராசியை, தன்னுடைய பத்தாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தை பார்க்கிறார். அப்ப இதையெல்லாம் வச்சுதான் இந்த வருஷத்தை நம்ம கணிச்சிருக்கோம். அதுதான் உங்களுக்கு பலனா சொல்றோம். இப்ப இதெல்லாம் வைத்துதான் சொல்றேன், நீண்ட கால கனவு உங்களுக்கு நனவாகும், உங்கள் ஆசை நிறைவேறும். கனவு என்னன்னு எழுதி வச்சீங்க, உங்களோட ஆசை என்னன்னு எழுதி வைங்க, அது நிச்சயமாக நடக்கும். குரு பத்தாம் இடத்துக்கு வந்தா பதவி நாசம்னு சொல்லுவாங்களே, அப்ப எனக்கு பத்தாம் இடத்துல வந்தா பதவி நாசமா தொழில் நாசமா அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். தொழில் நாசம் பதவி நாசம் என்பது தொழிலில் இருக்கக்கூடிய எதிரிகள் நாசம், தொழில்ல இருக்கக்கூடிய சரியில்லாத வாடிக்கையாளர்களை வெளியேற்றி விடுவார். தொழில்ல யாரு சரியில்லாம உங்க தொழில் இருக்காங்களோ அவங்களை எல்லாம் அவர் நீக்கிடுவார். வியாபாரத்துல உங்களோட எதிரிகள், உங்க வியாபாரத்தில் என்ன விஷயம் உங்களுக்கு நெகட்டிவ், எந்த விஷயம் உங்க வியாபாரத்துக்கு தடையா இருக்கோ அதை தான் குரு நாசம் செய்வார். காரணம், குரு என்பவர் ஒரு பரிபூரண சுப கிரகம், மங்கள கிரகம், இயற்கை சுப கிரகம், நூறு சதவீத சுபத்துவம் பெற்ற கிரகம். அவர் எப்படி ஒருத்தர் தொழிலை கெடுப்பார்? அதே மாதிரிதான் உங்களுக்கு உங்க செய்யற தொழில் மேல விருப்பம் இல்லைன்னா அந்த தொழிலை விட்டு உங்களை வெளியாக்கி நீங்க விரும்பினதை செய்ய வைப்பார். வியாபாரத்துல இருக்கீங்கன்னா அந்த வியாபாரத்தை ஏதோ கடமைக்கு செய்யறோம், யாரோ சொன்னாங்கன்னு செய்யறோம், அப்பா சொன்னாங்கன்னு செய்யறோம், அல்லது வேற கட்டாயத்தின் பேர்ல வழி இல்லைன்னு செய்யறோம்னா உங்களை எல்லாம் அதை விட்டு விடுவித்து விடுவார். வேலை சம்பளத்துக்காக தாங்க செய்யறோம், எனக்கு பிடிச்ச வேலை இது இல்லை, நான் மன திருப்தியோடு என்னோட ஆத்ம திருப்தியோட இந்த வேலையை நான் செய்யலைன்னு நினைக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் அதுல இருந்து விடுதலை. அப்ப இந்த இடத்துல தொழில் நாசம், வியாபார நாசம், பதவி நாசம்ங்கிறது சரிதானே? அந்த மாதிரி பலனைத்தான் குரு தருவார். அப்ப விரும்பி தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு லாபத்தை தருவார், வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு அமோகமான வாய்ப்பை தருவார், விரும்பி வேலை செய்யறவங்களுக்கு வேலையில் அமைதியும் மேல் அதிகாரிகளோட பாராட்டும் நிறுவனத்தில் உங்களை நீங்க வந்து திறமையை நிரூபிக்கிறதுக்கான வாய்ப்பையும் பெற்று தருவார். இன்னொன்னு, குரு அங்கிருந்து தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தை பார்க்கிறார். தனகாரகன் குரு. அப்ப தனகாரகன் தனஸ்தானத்தை பார்த்தால் சேமிப்பு உயரும். இப்ப சேமிப்பு உயரணும்னாலே பணம் வரணும். இப்ப பணம் வரணும்னாலே குரு பத்துல இருந்தா எது வழியா வரும்? வேலையில, தொழில, வியாபாரத்துல பணம் வரும். இந்த மாதிரி தான் நீங்க இந்த பலன்களை புரிஞ்சுக்கணுமோ தவிர பத்தில் குரு பதவி நாசம் அப்படின்னு ஒண்ணே பயந்துடக்கூடாது. இந்த மாதிரி தான் இந்த குரு உங்களுக்கு பலனை தருவார். இப்ப ஒரு உதாரணத்துக்கு கன்னி ராசியில ஒரு பன்னெண்டு கோடி பேர் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு நூத்தி நாற்பது கோடி மக்கள் தொகை உள்ள இந்தியாவை ஒரு பத்து ராசிக்கு பிரிச்சீங்கன்னா ஒரு பதினாலு கோடி வரும். இப்ப பதினாலு கோடி பேர் அப்ராக்சிமேட்டா கன்னி ராசியில் இருக்குன்னா பதினாலு கோடி பேருக்கும் பத்தாம் இடத்தில் வந்த குரு பதவியை நாசம் பண்ணிடுவாரா?
தொழிலை நாசம் பண்ணிடுவாரா? வியாபாரத்தை நாசம் பண்ணுவாரா? பண்ண மாட்டார். அப்ப யாருக்கு எப்படிங்கிறத பிரிச்சு பார்க்கணும், பகுத்தறிந்து பார்க்கணும். ஜோதிடம்ங்கிறதே மேலோட்டமான ஒரு கருத்துக்களை வைத்து பார்ப்பது அல்ல. ஆழமாக ஆராய்ந்து இந்த கிரக அமைப்பின் போது மற்ற கிரகங்கள் எங்க இருக்கு, இந்த வீட்டிற்கு மற்ற கிரகங்களின் பார்வை என்ன, ஒவ்வொரு மாதத்திலும் பயிற்சியாகக்கூடிய மாதாந்திர கிரகங்கள் எங்கெங்க வரும், இந்த ஜாதகனுக்கு என்ன தசா புத்தி, மற்ற கிரகங்கள் எங்க இருக்கு, என்ன நட்சத்திரத்துல இருக்கு, அதன் தன்மையை வைத்து பலன் சொல்லும் போதுதான் அவர்களுக்கு நூறு சதவிகித வெற்றி கிடைக்கும். அவர்களோட வாழ்க்கையை ஒரு ஜோதிடரால் மாற்ற முடியும். நிறைய பேர் யூடியூப்ல வீடியோவை பார்த்துட்டு கமெண்ட்ல போட்டிருப்பாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சூப்பராகும் நீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சூப்பராகும்னு சொன்னீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வீடியோலையும் சூப்பர்னு சொல்லிட்டீங்க, எங்களுக்கு ஒண்ணுமே நடக்கலையேன்னு. கண்டிப்பாக கோச்சார கிரக ரீதியாக உங்க ஜாதகம் அமைந்திருந்தால் உங்களுக்கு இந்த பலன் அப்படியே நடக்கும். உங்க ஜாதகத்துல உதாரணத்துக்கு குரு திசை ஒரு பத்து வருஷம் உங்களுக்கு பாக்கி இருக்கு அப்படின்னா, அந்த குரு உங்களுக்கு எட்டாம் இடத்திற்கோ ஆறாம் இடத்திற்கோ அதிபதியாக இருந்து அவர் ஆட்சி பலம் பெற்று உங்களுக்கு தசை நடத்துறார், புத்தி நடத்துறாருன்னா கண்டிப்பாக அந்த பத்து வருடமும் உங்களுக்கு பெரிய அளவில் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வெற்றி இல்லை, சிக்கல் பிரச்சனை இருக்கதான் செய்யும். அப்ப ராசி பலன்ல மூணு வருஷமா சொல்றாங்க நடக்கல அப்படின்னு. சில பேருக்கு இப்ப உதாரணத்துக்கு ஒரு ஆறாம் இடத்துக்கு அதிபதி அல்லது எட்டாம் இடத்திற்கு அதிபதியோட தசை இன்னும் அஞ்சு வருஷம் பாக்கி இருக்குன்னு வைங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆஹா ஓஹோ சூப்பர்னு சொன்னா உங்களுக்கு அப்படி இருக்காது. அப்ப என்ன செய்யணும்? ஒரு முக்கியமான முடிவு எடுக்கிறீங்க, ஒரு வீடு கட்டுறீங்க, வீடு வாங்குறீங்க, இடம் வாங்குறீங்க, தோட்டம் வாங்குறீங்க, தோட்டம் விற்கிறீங்க, ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறீங்க, புது பிசினஸ் தொடங்குறீங்க, மேரேஜ் பண்ண போறீங்க, இந்த மாதிரி இல்ல ஃபாரின் போறீங்க, இல்ல பெரிய அளவுல ஒரு அக்ரிமெண்ட் போட போறீங்க. அப்ப உங்களோட பிறந்த கால ஜாதகத்தை எடுத்து ஆய்வு செய்யணும். நிறைய பேர் யூடியூப்ல வரக்கூடிய ராசி பலன் எனக்கு நடக்கலைன்னு நொந்துகிட்டு நீங்க பதில் போட்டிருப்பீங்க. நிறைய பேர் கமெண்ட் போடுவீங்க. நீங்க எல்லாருமே புரிஞ்சுக்கிங்க, என்னதான் ராசி பலன்ல கோச்சார பலன்கள் அப்படி இப்படின்னு சொன்னாலும் உங்க ஜனன கால ஜாதகம் அதற்கு ஏற்றாற் போல் இல்லைன்னா இது எதுவுமே பலிக்காது. இப்ப நான் கன்னி ராசிக்கு பலன் சொல்றேன்னா உங்களோட லக்னம் எதுவா வேணாலும் இருக்கலாம். அந்த லக்னாதிபதிக்கு இருக்கக்கூடிய கிரகங்கள் எப்படி இருக்கும் உங்க ஜாதகத்துல, அதுதான் ரொம்ப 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 அவசியம். என்னதான் ராசி பலன் பார்த்தாலும் நீங்க உங்களோட சுய ஜாதகத்தை ஆய்வு செஞ்சு முக்கிய முடிவு எடுப்பதுதான் சிறந்தது, அதுதான் பலனை தரும். ஏழாம் இடத்துக்கு சனி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்துடுறார். இப்ப சனி ஏழுக்கு வரும்போது என்ன பார்க்கணும் அப்படின்னா, வாழ்க்கை துணையோடு பிசினஸ் பார்ட்னரோடு கருத்து வேறுபாடு இல்லாம பாத்துக்கணும். ஏதாவது கருத்து வேறுபாடு வரமா இருந்தா ஆரம்பத்திலேயே உட்கார்ந்து என்னப்பா பிரச்சனை உனக்கு, அப்படியா என் மேல உனக்கு இந்த மாதிரி இருக்கா, அல்லது உன் மேல எனக்கு இந்த கருத்து வேறுபாடு இருக்கு, ஏன் இப்படி பண்ற அப்படின்னு பேசி உட்கார்ந்து சரி பண்ணிக்கணும். இது அப்படியே ஆற போடுறது, பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலாம்னு தள்ளிட்டே போனீங்கன்னா இது சின்னது பெருசாகி பெருசு பூதமா வளர்ந்து பெரிய பிரச்சனையில கொண்டு போய் விட்டுடும். அதனால இந்த ஏழாம் இடத்துல சனி இருக்கும்போது வாழ்க்கை துணையோடும் பிசினஸ் பார்ட்னரோடும் கருத்து வேறுபாடு வரமா இருந்தா ஆரம்பத்திலே பார்த்ததை சரி செய்து கொள்வது மிகவும் விசேஷம். புதிய பார்ட்னரை சேர்த்தலாமா, இன்வெஸ்டரை சேர்த்தலாமா, பிசினஸ்ல, தொழில்ல, வியாபாரத்துலனா சூப்பரா சேர்த்தலாம். ஏன்னா சனி ஏழாம் இடத்தில் இருக்கும்போது வரக்கூடிய நபர்களை யாராலும் தடுக்க முடியாது. ஜோதிடத்துல ஒரு வாக்கு உண்டு, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்னு. அப்ப சனி உங்களுக்கு ஏழாம் இடத்தில் இருக்கும் பொழுது நீங்க சேர்த்தக்கூடிய பார்ட்னரோ லைஃப் பார்ட்னரோ யாராலும் பிரிக்க முடியாது, விலகி செல்ல மாட்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு ஸ்ட்ராங் பாண்டிங்கை கொடுக்கக்கூடியவர் தான் சனி பகவான். அப்ப இன்வெஸ்டாரோ பிசினஸ் பார்ட்னரையோ ஆட் பண்றதுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏற்ற காலம். வேலையில இருக்கிறவங்களுக்கு சம்பளம் பெண்டிங் இருக்கு, ப்ரமோஷன் தரேன்னாங்க தரல, டிரான்ஸ்ஃபர் கொடுக்குறேன்னாங்க கொடுக்கல, எல்லாமே வந்துடும். ஒன் பை ஒன் உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல கிடைச்சே தீரும். இன்னொன்னு, ரெண்டாம் இடத்தை குரு பாக்குறதுனால பாக்கெட்ல காசு இல்லாதவங்களுக்கு கூட பாக்கெட்ல கட்டுக்கட்டா பணத்தை புழங்கக்கூடிய ஒரு அமைப்பை பத்தாம் இடத்திற்கு வரக்கூடிய குரு மே மாசத்துக்கு அப்புறம் உறுதியாக தருவார். அது தொழிலையோ வேலையிலையோ வியாபாரத்திலையோ நீங்க எதுல இருந்தாலும் எதுல நீங்க பணம் ஈட்டுறீங்களோ அதில் பணத்தின் அளவு பணத்தின் வரவு அதிகரிக்கும். ஏழாம் இடத்துல சனி வந்துடுறார். அப்ப ஏதாவது பெரிய பாதிப்பை வாழ்க்கை துணையோட கொடுத்துருமா, பார்ட்னரோட ஏதாவது என்னையும் அறியாமல் நான் பேசி ஏதாவது சிக்கலை வந்துருவனா அப்படின்னா இந்த பார்ட்னர் பிரச்சனையோ லைஃப் பார்ட்னர் பிரச்சனையோ எதுவுமே இருந்தாலும் சரி, வர மாதிரி இருந்தாலும் சரி, வராமல் இருப்பதற்கு நீங்க வழிபட வேண்டியது சனி பகவான. அப்ப மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி பெருவிழாவில் சனி பெயர்ச்சி அன்னைக்கு போய் உங்க ராசி நட்சத்திரம், உங்க ஃபேமிலியில இருக்க ராசி நட்சத்திரம் சொல்லி அந்த மகா ருத்ரவேள்வியில கலந்து கொண்டு சனி பிரீத்தி செஞ்சுட்டு வந்துடுங்க. ஏன்னா ஏழாம் இடத்தில் இருக்கும் சனி உங்க ராசியை நேரடி பார்வையில் பார்ப்பார். அதுக்கு பேரு சம சப்தம பார்வைன்னு சொல்லுவோம். அதாவது ஏழாம் இடம் சனி இருக்கக்கூடிய மீன ராசியிலிருந்து ஏழாம் இடம்ங்கிறது கன்னி ராசி, கன்னி ராசியிலிருந்து ஏழாம் இடம் மீனராசி. அப்ப ஈக்குவல் பார்வையில சனி வலிமையோடு பார்ப்பார். அப்ப சனி பிரீத்திங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அன்னைக்கு ஆறு கிரக சேர்க்கையும் நடக்குது. அதாவது சனியோடு சேர்ந்து ஐந்து கிரகங்கள் ஆறு கிரக சேர்க்கையாக அன்னைக்கு நடக்கும். அன்னைக்கு சூரிய கிரகணமும் இருக்கு. அப்ப இந்த ஆறு கிரகங்களும் தோஷம் தராமல் இருப்பதற்கும், சூரிய கிரகண தோஷம் நிவர்த்தி ஆவதற்கும், சனி பிரீத்தி செய்வதற்கும் மகா ருத்ர வேள்வி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அது உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில். இதுக்கு கட்டணம் பாத்தீங்கன்னா நூத்தி அஞ்சு ரூபாய் தான் பிக்ஸ் பண்ணியிருக்கோம். உங்க பெயர், ராசி, நட்சத்திரம் சொல்லி சங்கல்பம் பண்ணிக்கலாம். நீங்க நேர்லையும் வந்து கலந்துக்கலாம். உங்க குடும்பத்துல மூணு பேர் இருக்கீங்க, அஞ்சு பேர் இருக்கீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் நூத்தி அஞ்சு வீதம் கட்டி முன்பதிவு செஞ்சுக்கிங்க. முன்பதிவுங்கிறது குறிப்பிட்ட நபர்கள் எண்ணிக்கை வந்த உடனே நாங்க முன்பதிவை நிறுத்திடுவோம். முன்பதிவு இல்லாதவர்களுக்கு கட்டாயமாக அனுமதி இல்லை. ஏன்னா எவ்வளவு பேர் வரீங்கன்னு பார்த்து தான் அதுக்கு தகுந்த மாதிரி ஏற்பாடு பண்ணணுங்கிறனால நாங்க ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கை தான் நாங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். அந்த நபர்கள் வந்துட்டா அதோட முன்பதிவு நிறுத்திடுவோம். அதன் பிறகு முன்பதிவு இல்லை. அதனால ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி உடனே முன்பதிவு பண்ணிங்க. மற்ற டீட்டெயிலும் கேட்டுங்க. இந்த கோவில் எங்க இருக்குன்னா சேலம் மாவட்டத்துல தலைவாசல் இருக்கு. சேலத்துல இருந்து வந்தீங்கன்னா, அதாவது சேலத்துல இருந்து சென்னை போற வழியில வந்தீங்கன்னா சேலத்துல இருந்து எழுபது கிலோமீட்டர்லையும், சென்னையிலிருந்து சேலம் போற வழியில அதாவது கள்ளக்குறிச்சி தாண்டி முப்பது கிலோமீட்டர் தொலைவிலையும் இது சென்னை சேலம் தேசிய நெடுஞ்சாலையிலேயே வந்து இந்த கோவிலோட லொகேஷன் அமைந்திருக்கு.
தலைவாசல்ங்கிற இடத்துல இறங்குனீங்கன்னா அங்கிருந்து ரெண்டு கிலோமீட்டர் தான் கோவில் இருக்கு. அதனால நீங்க வந்து வரணும்னா இந்த லொகேஷனை ஃபிக்ஸ் பண்ணி வந்துடுங்க. இந்த யாகத்துல கலந்துக்குங்க. சிவன் தான் நவ கிரகங்களை தன்னோட கட்டுப்பாட்டுல வைத்திருக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட நவகிரக தோஷம் நீங்க எப்பவுமே சிவன் வழிபாடு செய்வது சிறப்பு. அதுல ருத்ர பாராயணம் பெரிய வெற்றியை தரும். அப்ப இது மகா ருத்ர வேள்வினா நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. நிறைய வேத விற்பனர்களை வைத்து பெரிய அளவில் ருத்ர ஜபம் பண்ணுவோம், ருத்ர பாராயணம் நடைபெறும். அதுதான் இந்த மகா ருத்ர வேள்வி. அன்னைக்கே சனி பயிற்சி, அதற்கான பிரீத்தியும் நீங்க செஞ்சிடலாம். சூரிய கிரகணம், அதுக்கான தோஷ நிவர்த்திக்கும் பூஜை இருக்கும். இது எல்லாத்தையுமே நீங்க கலந்து கொண்டு நீங்க அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை, அதனால நீங்க போய் ரெஸ்ட் எடுத்துட்டு உங்களோட ரெகுலர் வேலையை செய்யலாம். ஏன் இதுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோம்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தனுசு ராசியில் இதே போல ஆறு கிரக சேர்க்கை ஏற்பட்டுச்சு. அதுக்கப்புறம் தான் கொரோனா தொற்று ஏற்பட்டு பூமியை பயங்கரமா ஆட்டி படைச்சது. அன்னைக்கும் சூரிய கிரகணம் நடந்தது. அதே மாதிரிதான் இப்பவும். அப்ப தனுசு ராசி அதுவும் குருவின் வீடு, இப்ப மீன ராசி அதுவும் குருவின் வீடு. இப்ப குருவின் வீட்டிலேயே மறுபடியும் நடக்கிறதுனாலையும் அன்னைக்கு சூரிய கிரகணமும் இருக்கிறதுனால இந்த ஆறு கிரக சேர்க்கை சூரிய கிரகணத்தன்னைக்கு சனி பிரீத்தியும் நவகிரக தோஷம் நிவர்த்தி செஞ்சுக்கிறதுக்கும் பூஜையில கலந்து கொள்வது மிக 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 அவசியம். மாணவ மாணவிகளுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கும்? ஞாபக மறதிங்கிற ஒரு விஷயம் மட்டும்தான் உங்களை தொந்தரவு பண்ணும். அந்த ஒரு விஷயத்தை மட்டும் கவனமா இருந்துட்டா, இந்த ஞாபக மறதிங்கிறதுனால எதையுமே எக்ஸாமுக்கு போறீங்க, ஒரு டெஸ்ட்டுக்கு போறீங்கன்னா கரெக்டா எல்லாத்தையும் செக் பண்ணி எடுத்துக்கிட்டு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிட்டு போயிட்டீங்கன்னா போதும். மற்றபடி மாணவ மாணவிகளுக்கோ விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கோ எந்தவித தொந்தரவும் இல்லாமல் சிறப்பான ஆண்டாகவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்கும். விவசாயிகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வேலையாட்கள் பிரச்சனை நீங்கிரும். விவசாயத்தில் நம்பிக்கை பிறக்கும், நல்ல விஷயங்கள் நடக்கும், நல்ல லாபமும் நல்ல மகசூலும் உறுதியாக கிடைக்கும் ஆண்டாக இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு கொஞ்சம் டென்ஷன், கொஞ்சம் டிப்ரெஷன், கொஞ்சம் ப்ரெஷர் ஏற்படத்தான் செய்யும். ஆஹ் அதை வந்து நீங்க கொஞ்சம் அலர்ட்டா இருந்துட்டீங்கன்னா ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. பட் பெரிய அளவுல பாதிப்போ தொந்தரவோ எந்த ஒரு சிக்கலோ ஏற்படாது. பட் எப்பவுமே ஏதோ ஒரு ப்ரெஷர்லேயே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதை மட்டும் நீங்க கவனிச்சீங்க. யோகா, தியானம் போன்ற ஏதாவது ஒண்ணு செஞ்சீங்கன்னா, மூச்சு பயிற்சிகள் ஏதாவது ஒண்ணு செஞ்சீங்கன்னா, அந்த தேவையில்லாத டென்ஷன் டிப்ரெஷன் மட்டும் நீக்கிட்டீங்கன்னா இந்த வருடம் உங்களுக்கு சிறப்பான வருடமாகவே இருக்கும். கலைத்துறையை பொறுத்தளவுல வரிசையாக பல்வேறு வாய்ப்பு வரும். நீங்க நினைச்ச வாய்ப்புகளை விட நினைக்காத அளவுக்கு வாய்ப்புகள் வரிசையாக வரும். எதை தேர்ந்தெடுக்கிறது, எந்த வாய்ப்பை நம்ம விடுறதுன்னு உங்களாலேயே முடிவு பண்ண முடியாத அளவுக்கு நீங்க திணறி போவீங்க. அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஆண்டாக கலைத்துறையை சார்ந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு இருக்கும். இல்லத்தரசிகளை பொறுத்த அளவுல இவ்வளவு நாள் உங்க பேச்ச குடும்பம் கேட்கல, உங்களுக்கு குடும்பத்துல மரியாதை இல்லை, இல்ல உங்களுக்கு குடும்பத்துல நிம்மதி இல்லைன்னா இது எல்லாமே அப்படியே தலைகீழா மாறிடும். நிம்மதி கிடைக்கும், குடும்பம் உங்களை மதிக்கும், குடும்பத்தில் உங்க பேச்சு கண்டிப்பாக மற்றவர்களால் மதிக்கப்படும், உங்களுக்கு உரிய மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும் ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்கும். உங்க பேச்சை எல்லோரும் கேட்கறதுனாலயே குடும்பத்துல உங்களோட பொறுப்பு எவ்வளவு முக்கியம்னு நீங்களே நினைக்கிற அளவுக்கு ஒரு அருமையான ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்கும். மாற்றுத்திறனாளிகளுக்கு நீங்க ரொம்ப நாளா நினைச்ச ஒரு விஷயம் இந்த ஆண்டில் நடக்கும்.
நீங்க வேலை எதிர்பார்த்தீங்களோ, சலுகைகள் எதிர்பார்த்தீங்களோ, மானியம் எதிர்பார்த்தீங்களோ, அல்லது ஒரு வங்கியில கடன் எதிர்பார்த்தீங்களோ, இல்ல தனியார் நிறுவனத்துல வேலை எதிர்பார்த்தீங்களோ, நீங்க நினைச்ச ஒண்ணு இந்த வருடத்தில் உறுதியாக நடக்கும். அது உங்க வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு சிறப்பான ஆண்டாக இருக்கும். சக்தி வாய்ந்த ஆண்டாக இருக்கும். மறக்க முடியாத பல்வேறு விஷயங்கள் வாழ்க்கையில் நடக்கும். வண்டி வாகனங்கள் மாற்றுவது, வாங்குவது நடக்கும். புது வீடு வாங்குவது, கட்டுவது, வீட்டு மனை வாங்குவது நடக்கும். காரணம், உங்களுக்கு நாலாம் இடமான தனுசு ராசியை குரு பகவான் பார்ப்பதால் புதிய எண்ணங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். பல திட்டங்களை நீங்கள் நடைமுறைப்படுத்தலாம். வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்வது, வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்வதற்கும் கவனம் செலுத்தலாம். வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்யலாம். வெளிநாட்டில் படிப்பதற்கு முயற்சி செய்யலாம். பார்ட் டைம் ஜாப் பிளஸ் படிப்பு ரெண்டையும் சேர்த்து செய்யலாம். வெளிநாட்டு சுற்றுலா போகலாம். வெளிநாட்டுல போய் ஒரு டெக்னாலஜியை கத்துக்கிட்டு வரலாம். அங்க இருக்கிற தொழில் வியாபார சூழ்நிலையை தெரிஞ்சுக்கிட்டு வரலாம். இது எல்லாவற்றிற்குமே ஏற்றம் தரும் ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஒரே ஒரு பரிகாரம்ங்கிறது உங்களுக்கு சனி பிரீத்தி மகா ருத்ர வேள்வியில் கலந்து கொள்வது. இது ஒன்னை தவிர வேற எந்த பரிகாரமும் இந்த ஆண்டு உங்களுக்கு தேவைப்படாது. எந்த ஒரு முக்கிய முடிவும் எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்க பிறந்த கால ஜாதகத்தை ஆய்வு செய்து அதன்படி முடிவெடுப்பது சிறப்பான பலனை தரும். மீண்டும் இதே போல் ஒரு சிறந்த வீடியோவில் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர், ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.